பரிசுத்த வேதாகமும் பழைய ஏற்பாடு ஓசியா நான்காம் அதிகாரம் இஸ்ரவேல் புத்திரரே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் தேசத்து குடிகளோடே கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது அது என்னவென்றால் தேசத்திலே உண்மையும் இல்லை இரக்கமும் இல்லை தேவனை பற்றிய அறிவும் இல்லை பொய்யானை இட்டு பொய் சொல்லி கொலை செய்து திருடி விபச்சாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள் இரத்த பலிகளோடே இரத்த பலிகள் சேருகிறது இது நிமித்தம் தேசம் புலம்பும் அதில் குடியிருக்கிற அனைவரோடும் கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தொய்ந்து போகும் கடலின் மச்சங்களும் வாரிக் கொள்ளப்படும் ஆகிலும் ஒருவனும் நியாயத்தை காண்பிக்கவும் ஒருவனும் அவர்களை கடிந்து கொள்ளவும் கூடாது உன் ஜனங்கள் ஆசாரியனோடு வழக்காடுகிறவர்களைப் போல இருக்கிறார்கள் ஆகையால் நீ பகலிலே இடறி விழுவாய் இரவிலே உன்னோடே கூட தீர்க்க தரிசியும் இடறி விழுவான் உன் தாயை நான் சங்காரம் பண்ணுவேன் என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் நீ அறிவை வெறுத்தாய் ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை விடுவேன் நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய் ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள் அவர்களுடைய மகிமையை லட்சையாக மாறப்பண்ணுவேன் அவர்கள் என் ஜனத்தின் பாவத்தை தின்று அவர்களுடைய அக்கிரமத்தின் பேரில் இருக்கிறார்கள் ஆதலால் ஜனங்களுக்கு எப்படியோ ஆசாரியனுக்கும் அப்படியே அவர்கள் வழிகளின்படி நான் அவர்களை விசாரித்து அவர்கள் கிரியைகளின்படி அவர்களுக்கு பலனளிப்பேன் அவர்கள் கர்த்தரை மதியாமல் இருக்கிறபடியினால் அவர்கள் தின்றாலும் திருப்தியடையாதிருப்பார்கள் அவர்கள் வேசித்தனம் பண்ணினாலும் பழுகாதிருப்பார்கள் வேசித்தனமும் திராட்சை ரசமும் மதுபானமும் இருதயத்தை மயக்கும் என் ஜனங்கள் கட்டையினிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள் அவர்களுடைய கோல் அவர்களுக்கு செய்தியை இருக்கிறார்கள் வேசித்தன ஆவி அவர்களை வழித்தப்பி திரிய பண்ணிற்று அவர்கள் தங்கள் தேவனுக்கு கீழ்பட்டிராமல் சோரமார்க்கம் போனார்கள் அவர்கள் மலையுச்சியில் வழியிட்டு மேடுகளிலே கர்வாலி மரங்களின் கீழும் புன்னை மரங்களின் கீழும் அரச மரங்களின் கீழும் அவைகளின் நிழலில் நல்லதென்று தூபம் காட்டுகிறார்கள் இதன் நிமித்தம் உங்கள் குமாரத்திகள் வேசித்தனமும் உங்கள் மருமக்கள் மார் விபச்சாரமும் செய்கிறார்கள் உங்கள் குமாரத்திகள் வேசித்தனம் செய்கிறது நிமித்தமும் உங்கள் மறுமக்கள்மார் விபச்சாரம் செய்கிறதின் நிமித்தமும் நான் அவர்களை தண்டியாமல் இருப்பேனோ அவர்கள் விலகி வேசிகளோடே கூட போய் தாசிகளோடே பலியிடுகிறார்கள் உணர்வில்லாத ஜனங்கள் அதனால் சிக்குண்டு விழுவார்கள் இஸ்ரவேலே நீ சோரம் போனாலும் யூதாவாகிலும் அந்த பாவத்துக்குள்ளாகாதிருப்பதாக கில்காலுக்கு வராமலும் பெத்தோவேனுக்கு போகாமலும் கர்த்தருடைய ஜீவனானை என்று ஆணையிடாமலும் இருப்பீர்களாக இஸ்ரவேல் அடங்காத கிடாரியைப் போல் அடங்காதிருக்கிறது இப்போது கர்த்தர் அவர்களை விஸ்தாரமான வெளியிலே ஆட்டுக்குட்டியைப் போல் மெய்ந்து அலைய பண்ணுவார் எப்பிராயும் விக்கிரகங்களோடு இணைந்திருக்கிறான் அவனை போகவிடு அவர்களுடைய மதுபானம் புளித்தது அவர்கள் எப்போதும் சோரம் போகிறார்கள் அவர்களுடைய அதிபதிகள் தாருங்களென்று இலச்சையானதை நாடுகிறார்கள் காற்று அவர்களை தன் சட்டைகளில் இருக பிடிக்கும் அவர்கள் தங்கள் வழிகளால் வெட்கப்படுவார்கள்